வணக்கம். அணிப்புகழ் 1800-லே 276வது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தானனா தானன தானனா தானன தானனா தானன தனதான மாசிலா காதலின் நேசமோ கூடிட வாழுவோர் சேதிகள் உடனாடி மாறிடா பேருடன் யாதுமே காணவும் மாடி வீடோடுயர் உறவாக தேசிலா சீருடன் நேமி மீதோடியன் தேவையோ சேரவும் மகிழ்வாகும். சேதிகான் நேரமும் யமனார் கூடிட சேருலா ஓடிட வரவேணும். ஈசனார் சேவடி பூசையோடே தொழ யமமாயாதி சொல் பகர்வோனே. ஈடிலா பேருளம் நேயர்பால் ஓடியும் எணிபோல் மேவிய எளியோனே. தாசனாய் பாரத போரிலே சாரதி தானுமாய் நீடறி மருகோனே. சானவே போர்புரி சூரர்பால் வேல்விட தாவியே போம்பல பெருமாளே, தாவியே போம்பல பெருமாளே. முருகா முன்வான்பர்க்கு என்றென்றும் உன் ஆதரவும் அன்பும் அருளும் தாம்.